ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் NEWSTN சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? தொடர்புக்கு எட்டு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு ஒன்று நான்கு ஏழு இரண்டு ஏழு ஆறு.
தமிழ்நாட்டின் கருமை வீரர் என்று அழைக்கக்கூடியவர் ஏழைகளின் பண்பாளன் காமராஜர். அவருடைய பேரில் இங்கே பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டிலே இருக்கிறது. அதற்கு பிறகு அண்ணா பேரிலே ஒரு பல்கலைக்கழகம் இருக்கிறது, பெரியார் பெயரிலே ஒரு பல்கலைக்கழகம் இருக்கிறது, முன்னாள் முதலமைச்சர்கள் ஜெயலலிதா பேரிலே ஒரு பல்கலைக்கழகம் இருக்கிறது, எம்ஜிஆர் பெயரிலே ஒரு பல்கலைக்கழகம் இருக்கிறது. அப்படியே இந்திய அளவில் எடுத்துக்கொண்டால் இந்திரா காந்தி, நேரு போன்ற பல தலைவர்கள் பெயரில் பல்கலைக்கழகங்கள் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் நான் இந்த இடத்திலே ஒன்று கேட்டுக்கொள்கிறேன், ஏன் எங்களுடைய தலைவர் கலைஞர் பெயர் ஒரு பல்கலைக்கழகம் கூட இந்த நாட்டில் இல்லை? ஏன் இல்லை? இதை பார்க்கும் பொழுது எங்களுடைய நெஞ்சம் பதறுகிறது, துடிக்கிறது. இனி எங்களுக்கு வேறு வழி இல்லை. இதை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் ரொம்ப கடு வன்மையாக கேட்டுக்கொள்கின்றோம். மணி மணி ஜிகே மணி, ஐயோ என்ன இப்படி ஒரு பாசமா? ஐயோ என் கட்சிக்குள்ள கூட இப்படி ஒரு விசுவாசி கூடவே இருக்காங்க, யாருக்குமே இப்படி ஒரு யோசனை தொடலையே. சே சே இப்படி ஒருத்தர் என்ன மணி எங்க மேல இவ்வளவு பாசமா? அதாவது எங்க கட்சி எங்க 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 தலைவருக்கு நாங்க பார்க்கு கட்டியிருக்கோம், அவர் பேர்ல ஒரு ஆர்ச்சு, ஒரு பிரிட்ஜு, ஒரு ஆஸ்பத்திரி, ஒரு நூலகம், ஒரு பஸ் ஸ்டாண்டு, ஒரு ரயில்வே ஸ்டேஷனு எல்லாமே இவர் பேர்லயே கட்டிக்கே இருக்கோம். ஆனா ஒரு பல்கலைக்கழகம் அவர் பேர்ல கட்டணும்னு தெரியலையே. இந்த மரமண்டைக்கு யோசிக்கல. எங்க க எப்படியா உங்களுக்கு எங்க எந்த வரலாறுலாம் எடுத்துட்டு வந்து ஆர்டிகல் ஐயோயோ பிச்சு பிணறிட்டேப்பா, என்ன இது சத்தியம். நான் இதை இருக்க எல்லா தமிழ்நாட்டு பிரச்சனை எல்லாத்தையும் ஓரம் காட்டி எடுத்து வச்சுட்டு இன்னைக்கு இதை ஒரு பெரு பிரச்சனையா கொண்டு வந்து நம்ம தலைவர்கிட்ட சொல்லி இதை மொத தீர்மானமா, அவசர தீர்மானமா இதை கொண்டு வந்து ஒரு மசோதா நிறைவேற்றி ஆளுநர் இல்லை இல்லை டைரக்டா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிடுறேன். ஏன்னா இப்படி ஒரு யோசனை எங்க கட்சியிலையா பண்ணிடுறேன். இன்னைக்கு ரொம்ப விசுவாசியா நீ? வரேன்ப்பா. மணி, ஒரு சின்ன சந்தேகம், தப்பா எடுத்துக்காதீங்க ஜிகே. இப்போ என்ன திடீர்னு எங்க மேல இவ்வளவு இப்படி ஒரு பாசம்? எல்லாம் கூட்டணிக்கு தான். ம் கூட்டணி கூட்டணி கூட்டணிக்கு தான் அந்த இதுவா? சரி, இங்க பாருங்க, சிரிக்காதீங்க, அசிங்கப்படுத்தாதீங்க. பாருங்க, நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு தெரியுது. உங்க கட்சி ஆளுங்க எல்லாம் உங்களை கேட்க மாட்டாங்களா, ஏன் திராவிட கட்சியோட கூட்டணி அப்படின்னு கே கேட்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அதுக்கெல்லாம் நாங்கள் ஒரு மாஸ்டர் பிளான் வச்சிருக்கோம். இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு முன்னாடியே நாங்கள் பெரிய ஒரு சின்ன ஒரு சண்டையை கிளப்பி விட்டுட்டோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ற மாபெரும் திருநாள் திருவிழா, இந்த நேரத்தில் அவர்கள் இருவரும் சேர்ந்து எந்த முடிவு எடுத்தாலும் சின்ன பாய்ஸ் நம்ம எல்லாரும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஒரு ஒரு முடிவை போட்டு விட்டோன்னு வைங்களேன். இந்த நேரத்தில் இவங்க கூட தான் கூட்டணின்னு சொன்னால் எல்லாரும் அழுதுகிட்டே ஒரு வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
கூட்டணி வச்சிருவோம், கூட்டணி தேர்தல் கிட்ட நெருங்கட்ட வச்சிருவோம். சரி அதை விடுங்க, எங்களை ஏன் நீங்க கூட்டணிக்கே சேர்க்க மாட்டீங்க? அது ஒண்ணும் இல்லை. இப்ப உங்களை நாங்க சேர்த்துக்கிட்டோம்னு வைங்களேன், எங்க கிட்ட நாங்க ஒரு மூணு கட்சியை வச்சிருக்கோம். இந்த அருவா, இந்த சுத்தியில இந்த மாதிரி இந்த கம்யூனிஸ்ட் அவங்க, அப்புறம் அந்த சிறுத்தை, இவங்கெல்லாம் ஒரு பேர் மூணு மூணு நான் வச்சிருக்கோம். இப்ப நீங்க உள்ள வந்தா அவங்களாம் நாங்க இழக்கிற மாதிரி ஆயிரும். அது வேற ஒண்ணு இருக்கு. அதனாலதான் நாங்க இப்ப யோசிச்சுக்கிட்டு இருக்கோம், தேர்தல் நெருங்குற நேரத்துல நம்மளோட எதிரி பூ தான் இலை தான், அதனால இங்க இருக்கவங்களாம் ஒண்ணு சேருவோம்னு அவங்கள ம கன்வின்ஸ் பண்ணியிருக்கோம். அப்ப அப்போ பார்த்துக்கலாம். அது வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏதாவது தோட்டத்தில் மீட்டிங் கீட்டிங் போட்டுறாதீங்க, நம்ம போ நம்ம போட்டுக்கலாம். நான் போய் சின்ன ஒரு பெரியவர்கிட்ட சொல்றேன். அண்ணே அங்க யாரு? அண்ணே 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 விஷயம் தெரியுமாண்ணே? விஷயம் தெரியுமா உனக்கு? ஏய் என்னன்னு சொல்லி தொலை. நம்ம அமைச்சர் பாலாஜி இருக்காருல்லண்ணே, அவரு அவருக்கு நம்ம ஜட்ஜு, இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு ஆப்பு அடிச்சு விட்டாங்கண்ணே. திங்க கிழமை உங்களுக்கு பெயிலா இல்ல ஜெயிலா, அமைச்சர் பதவியா இல்ல என்ன, ஒழு ஒழுக்கமா சொல்லுங்க அப்படின்னு ஆப்பு அடிச்சிட்டாங்கண்ணே. என்ன சொல்ற? நம்ம ரெண்டு வக்கீலு, இந்த முக்குளு கபிலு, இவங்க என்ன பேசுனாங்கன்னு தெரியல உங்களுக்கு. மாதிரி அவருக்கு உடம்பு நல்லா சரியில்லை, அது இல்லாமல் இப்போ அவர் அமைச்சர் கூட இல்லை, பார்த்து பெயில கொடுங்க அப்படின்னு சொல்லி தானே வாங்குனீங்க. இப்போ என்ன அமைச்சர் ஆக்கிட்டீங்க? அன்னைக்கு இருந்த சூழல் வேற, இன்னைக்கு இருந்த சூழல் வேற. என்ன சாட்சியை கலைக்க பாக்குறீங்களா? அப்படி இப்படின்னு லெஃப்ட் ரைட் வாங்கிட்டாங்கண்ணே. மறுபடியும் தூக்கி உள்ள போட்டுருவாங்கண்ணே, முடிஞ்சுண்ணே. ஐயோ சரி விடுறா, இதுக்கெல்லாமா டென்ஷன் ஆயிட்டு இருக்கா? சப்ப மேட்ரா, சால்ட்டு சுகர் சப்ப மேட்ரு போயிட்டே இருக்கு, பாத்துக்கலாம். என்னண்ணே இவ்வளோ அசால்ட்டா இருக்கிற? என்னண்ணே? டேய் அப்படியே தண்டனை கொடுத்தாலும் நமக்காக வாதாடுறதுக்காக பக்காவா பத்து பேரை செட் பண்ணி வச்சிருக்கோம்டா. அதெல்லாம் நீ வந்து கவலைப்படாத. இப்போ நம்ம கோல்டு யாரு கடைசி நேரத்தில் அவர் ஜெயிலுக்கு போக வேண்டியது. என்ன செஞ்சோம்? வயசாயிருச்சு அப்படி பாருங்க, இந்த நேரத்துலலாம் சிறை போகலாமா, கொஞ்சம் கருணை காட்டுங்க அப்படி இப்படின்னு பேசி வெளியே கூட்டு வந்தோம்ல. இப்போ பாலாஜி எப்படி வெளியே எடுத்தோம்? உடல்நிலை க சரியில்லை பாருங்கன்னு. இப்போ எப்படி ரெண்டு பேரும் எப்படி ஆக்டிவாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எப்போ போனாலும் நம்ம எல்லா பாயிண்ட்டும் வெளியே எடுத்து வச்சு போட்டு வெளியே கூட்டு வரோம், கரெக்டாக வச்சுருக்கோம். இப்போ அது மட்டும் இல்லைடா, இந்த நேரத்தில் நம்ம ஆளுங்க ரெண்டு பேரும் உள்ளே போனாதான் நமக்கு பெனிஃபிட்டு. எப்படா தூக்கி உள்ளே போடுவாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கிறோம். என்னது உள்ளே போனால் பரவாயில்லையா? அட ஆமாம், நான் அமைச்சர் அனிதா இருக்கார்ல, அவர் எப்படி மாட்டியிருக்காரு? இப்போ நம்ம ரத்து செய்ய சொல்லி சொல்லலையா? இந்த மாசு அவரே நம்ம போயிட்டு இருக்கு வழக்கு. அப்புறம் கோல்டாரு, அப்புறம் அந்த துரை, அப்புறம் எம்பியில் இந்த கதிர், எத்தனை பேர் இருக்காங்க, ஜகத்து, எல்லாரையும் நம்ம சிக்க வச்சிருக்கிறாங்க. நம்ம அப்படி கொஞ்சம் கொஞ்சமா வெளியே எடுத்துட்டு வரணுமா இல்லையா? இதெல்லாம் நீ யோசிக்காத தம்பி, பாத்துக்கலாம். சப்ப மேட்டர் தான் இதெல்லாம். ஓ அப்படியா? அப்போ நிறைய பேர் சிக்க போறாங்களானே? அட ஆமா, யாராச்சும் ஒரு ரெண்டு பேர் உள்ள போனாதானே அரசியல் சூழ்ச்சி, அரசியல் கால் புணர்ச்சி அப்படின்னு போட்டு பதினெட்டு மணி நேரம் உள்ள வச்சு அடைச்சாங்க அப்படி இப்படின்னு பேசி அனுதா ஓட்டை வாங்கி அழுது கிழுது ஓட்டை தெறிக்க விட்டு இரநூத்தி முப்பத்தாறு அது எல்லாத்தையும் ஜெயிக்க முடியும்ல. இதெல்லாம் அரசியல்றாங்கண்ணா, கத்துக்குட்டியா இருக்கே நீ. அது மட்டும் இல்லாம இப்படிதானே சிக்கியிருக்க பல பேரை காப்பாற்ற வேண்டி இருக்கு நம்ம. ஓஹோ, இதுதான் கதையா?
சரி சரிண்ணே, மீதி கதையை நான் அவர்கிட்ட கேட்டுக்கிறேன். அண்ணே அண்ணே என்னண்ணே இந்த வாட்டி டார்கெட் ஒயின் ஷாப்ல பயங்கரமா பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்க போலயே. அதுவும் இந்த இந்த ஒரு வருஷத்துல மட்டும் ஏதோ நாலாயிரத்தி எட்நூறு கோடி வரைக்கும் அடிச்சு விட்டுருக்காமே. ஏதோ போன வருஷத்தோட கம்பேர் பண்ணா ரெண்டாயிரத்தி நானூறு கோடிக்கு மேல பீச்சுக்குள்ள போயிட்டு இருக்காமே. எப்படி நான் இவ்வளோ சரக்கு விச்சு விற்கிறாங்களா என்ன? அண்ணே குவார்டருக்கு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறதானே இந்த டார்கெட்டு காரணம். தம்பி இந்த மாதிரி நீங்கள் தயவு செய்து இந்த ஊடகங்கள், மீடியாக்கள், சோசியல் மீடியாவில் வரவங்க இந்த மாதிரி வதந்திகளை பரப்பாதீங்க தம்பி. நீங்கள் எந்த கடையில் யார் பத்து ரூபா வாங்குற ஆதாரம் தெரியுமா? யாருமே அப்படி வாங்குறது கிடையாது தம்பி. நீங்களா ஏதாவது சொல்லாதீங்க அப்படின்னு ஒரு மாதம் பல மாதம் முன்னாடி நான் சொல்லியிருக்கலாம். ஆனால் உண்மையிலே இப்போ வாங்குறாங்கன்னு தான் நானே இப்போ வாக்குமூலம் கொடுக்குறேன். ஆனால் நாங்கள் அதிகமாக வாங்குறோமா பூக்கட்சி அதிகமாக வாங்குதான்னு நீங்கள் வந்து ஒப்பிட்டு பார்க்கணும். சாரி, இலக்கட்சி தெரியாமல் சொல்லிட்டேன், ஒப்பிட்டு பார்க்கணும் சரிங்களா? யார் வாங்குறா அப்படின்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி டேட்டா வச்சிருக்கேன் தம்பி, ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இருபது வரைக்கும் பாருங்க. அவங்க ஆட்சியில் பதினஞ்சாயிரத்தி நானூற்றி அஞ்சு வழக்குகள் போட்டிருக்காங்க. அதாவது கோர்ட்டுக்கு பத்து ரூபாவோ இருபது ரூபாவோ இல்லை மேலேயே வாங்கியிருக்கிறாங்களாமா. அது மட்டும் இல்லை தம்பி, இது மூலியமா பதினாலு கோடியே எண்பத்தி மூணு லட்ச ரூபா வரைக்கும் அந்த ஆளுங்கிட்ட இருந்து ஃபைனாக வாங்கியிருக்கோம். இப்போ இது அதிகம். இப்போ நம்ம ஆட்சியில் இரும்பு கரம் வந்து பாய அந்த அதிகாரிகள் யாரெல்லாம் பத்து ரூபா இருபது ரூபா வாங்குறாங்களோ அவங்களெல்லாம் பிடிச்சி கரம் வச்சு அடிச்சு உள்ளே வச்சிருக்கோம். இப்போ நம்ம ஆட்சியில் இந்த இந்த நாலு வருஷத்துல நம்ம எவ்வளோ ஃபைன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா ஆறு கோடியே எழுபத்தொம்போது லட்சம் மட்டும்தான் தம்பி. அது கணக்கில் வந்துச்சு வரல அப்படின்னு பேச, இவ்வளோதான் வாங்கியிருக்கமே, இவ்வளோதான் தம்பி. இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. அண்ணே இந்த மொட்டை அடிக்கிற வேலை இதெல்லாம் என்கிட்ட அடிக்காத, இதெல்லாம் ஊருக்கு அடி. என்கிட்ட யாச்சும் உண்மையை சொல்லுனே. சரி, எப்படி இவ்வளோ டார்கெட் அச்சீவ் பண்ண அந்த ரகசியத்தை சொல்லு. என்ன எல்லாத்துக்கும் காரணம் சூரிய பகவான் தான். அது ஒன்றும் இல்லைடா தம்பி, அடிக்கிற வெயிலுக்கு நுங்கு சரியான ரேட்டு. எட்டு பீஸ் நூறுரூவா நூற்றம்பது ரூபாங்கிறாங்க. ஒரு இளநி கூடு நூறுரூவா, தர்பீஸு நூற்றம்பது ரூபா, எல்லாம் அதிகமாக இருக்குது. ஆனால் இதில் வந்து சாப்பிட்ற அந்த பெனிஃபிட்டு நம்ம விற்கிற அந்த பீரில் கிடைக்க மாட்டேங்குது. அவன் பீரில் தானே எல்லாமே. இப்போ வராங்க கூலியாக பீருன்னு வந்து உட்காந்துடுறாங்க. ரெண்டு பேர் மூணு பேர் அடித்தாலும் உடம்புல இருக்க ஃபுல் கூலிங் இறங்குறதுன்ற அவங்களுக்குள்ளேயே ஒரு மன பிராந்தியை உருவாக்கிக்கிட்டு இறக்குறாங்களா. ஒவ்வொரு கடைக்கும் வழக்கமாக ஒரு பத்து கேஸ் அனுப்புகிறோன்னு வைங்களேன். இந்த வாட்டி தம்பி முப்பது கேஸ் நீ டார்கெட் முடிச்சு கொடுத்தே ஆகுறேன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டோம். அடிச்சாங்க பாருங்க, டார்கெட்டு சும்மா தெறிக்க விட்டுருச்சு டபுள் மடங்கு. இதுதான் தம்பி உண்மையான காரணம். மற்றபடி எங்கள் தலைவரோட ஆசை இந்த போதையை ஒழிக்கணுங்கிறது தான். அதனால் விட்டுரு. ம் ஓ இதுதான் மேட்ரா. இன்னும் ரெண்டு மாதம் வெயில் போக இருக்கு, எப்படியும் அடிச்சு தூக்கிடுவாங்க போலையே பல கோடிய. தேர்தலுக்கு வெளியில காசு வாங்க வேண்டியதில்லை.
ஆ, நம்ம அண்ணன் ஆளுங்கட்சி ஆளுங்களை பார்த்து நான் கேட்குறேன், உங்களுக்கு மனசாட்சிக்குதா? ஏ உங்கள்தான் எல்லாரும் கேட்குறேன், மனசாட்சிக்குதா உங்களுக்கு? நீங்கள் என்ன பண்ணுகிறீங்க? ஆட்சி அதிகாரம் கையில் இருக்குது அப்படின்னு அரசு ஊழியர்களும் ஆசி ஆசிரியர்கள் கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றவே இல்லை. அவங்கள அப்படியே நீங்கள் வந்து கண்டுகொள்ளாமலே விட்டுட்டீங்க. ஆளுங்கட்சி தான் நான் கேட்குறேன், எனக்கு பயம் கிடையாது, எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது. நான் ப பயங்கரமான ஆள், நான் சும்மா விட மாட்டேன் நான். அப்புறம் அந்த அரசு ஊழியர்களை ஏமாற்றிட்டு இந்த ஆளுங்கட்சி வெற்றி தலைவர் தலைமையில் தான் த ஏமாற்றிட்டீங்க. வெற்றி தலைவர் வந்து போராடி அவங்களுக்கு நியாயம் வாங்கி கொடுப்பாரு. அப்புறமா சட்டப்பேரவையில் இன்னைக்கு பேசும்போது ஒரு விவாதம் வருது, அதில் பழைய ஓய்வூதியம் அந்த திட்டத்தை வந்து தொடர உரிய நேரத்தில் முடிவு செய்யப்படும் அப்படின்னு அமைச்சர் சொல்கிறார். எவ்வளோ எந்த எப்போ உரிய நேரம் வரும்? நீங்கள் தான் நாலு வருஷம் இருந்தீங்க, நாலு வருஷம் இருந்தீங்களா, என்ன செஞ்சீங்க? சும்மா இப்படி பண்ணாதீங்க. எனக்கு பயங்கரமாக கோவம் வரும். நான் கோவம் வந்துச்சுன்னா நான் சாதாரணமான ஆள் இல்லை, நான் பயங்கரமான ஆள். நான் வந்தேன்னா அவ்வளோதான் உங்களுக்கு. ஜூன் மாதம் வரைக்கும் தான் உங்களுக்கு டைமு. அதுக்குள்ளே என்னென்ன பிரச்சனை இருக்குதோ எல்லாம் பண்ணுறோங்க. எங்கள் தலைவர் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தார்னா நீங்கள் எல்லாரும் காலி, அவள் தான் நான் சொல்வேன். இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக புசியான ஆனந்த ஐயோ அந்த அண்ணன் ஆளுங்கட்சி எதிர்த்து அறிக்கை வெளியிட்டு இருக்கார். என்னென்ன பிச்சு பெடல் எடுக்கிறிய, சூப்பர்ண்ணே. இப்போ நீ என்ன பண்றன்னா அதே ஃபோர்ஸோட அதே அந்த வேகத்தோடவே நீ என்ன பண்றன்னா ஓய்வூதியத்துல எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, என்னென்ன இன்னல்கள் இருக்கு, எதை எதெல்லாம் சரி பண்ணணும்னு பாயிண்ட் பாயிண்டா பேசினேன். அப்புறம் இந்த அரசு ஊழியர்களோட பிரச்சனை, எத்தனை வருஷமா போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, இவங்க என்ன வாக்குறுதி கொடுத்து ஏமாத்துனாங்க, அந்த பாயிண்ட் அடினேன். அப்புறம் இந்த ஆசிரியர்கள் போராட்டம், ஜாக் டு ஜி இந்த மாதிரி அவங்கள பாவம் எந்த ஆட்சியும் தான் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்கண்ணே. அவங்களோட கோரிக்கையை பாயிண்ட் பாயிண்டா நீ இப்ப எடுத்து வச்சு பேசுனா, நீ நீ பேசுற பேச்ச பார்த்து ஆளுங்கட்சி தெரிச்சு ஓடணும்ண்ணே. என்ன ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்கு அண்ணா. இங்க இருந்து பேசுற பாரு, லெஃப்ட்ல பாரு அண்ணா, லெஃப்ட்னு அண்ணா, புஷனே அண்ணா, புஷனே அண்ணா, யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க போல.